ஐயா அவர்களை வந்து எனக்கு பல வருஷங்களாகவே தெரியும். ஒரு சில நேரங்களில் வந்து அவங்க நடத்தக்கூடிய டிஎஸ்எம் மன வளர்ச்சி குன்றிய மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பள்ளிகளுக்கு என்னால் என்ற சில உதவிகளை செய்கிறது உண்டு. இந்த வருடம் 2024 வந்து நான் வந்து டிஎஸ்எம் மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளோடு சேர்ந்து ஒருவேளை உணவருந்தி இந்த 2024 தொடங்கி ஊனமில்லா பெருவாழ்வு வாழணும் அப்படின்றதுக்காக நான் வந்திருக்கிறேன். ஸோ ஐயா, நீங்கள் வந்து நிறைய சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க.
சரி சார்.
ஒரு வேளை உணவளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கிற இந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 60 மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு தினசரி உணவளித்தல், 2 வேளை உணவளித்தல் என்பது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது தெரியும்.
ஆமாம். ம் ம் ஆமாம் சார். குழந்தைகள். ஆமாம் ஆமாம்
ஒரு 4 பேர் இருக்கிற வீட்டில் குடும்பத்தில் 4 பேருக்கு சோறு போடுறதுக்கே யோசிக்கக்கூடிய காலத்தில், ஆனால் நீங்கள் எப்படி உங்களால் இது தினசரி சாத்தியமாகுது?
ஆமாம் சார். காலங்கள்.
எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்குது.
ஆ கேள்வி
ஏன்னா உதவக்கூடிய நபர்கள் இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப குறைவு.
ரொம்ப கம்மி.
அதுக்கு ஒரு மனசு வரணும்.
ஆமாம் சார்.
அது வராத சூழலில் எப்படி உங்களால் வந்து வருஷக்கணக்காக அதை நடத்த முடியுது?
நான் வந்து ஒரு 2002 இந்த டிஎஸ்எம் சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுங்கிறத ஆரம்பித்தோம்.
சரி.
ஆரம்பித்து முதல்ல வந்து நான் முதியோர்களுக்கு தான் மட்டும் ஜஸ்ட் எங்கள் நிறுவனத்து மூலம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
பிறகு என்னன்னா, கண்ணு காது வாய் பேச முடியாத குழந்தைகளை கண்டறிந்து அவங்களை சேர்க்கணும்னு சேர்த்தேன்.
சரி. ஓகே.
அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள பெற்றோர்கள்லாம் வந்து என்னை பார்த்து இந்த குழந்தைகளை வந்து எங்கள் ஸ்கூலில் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி ஒரு சிறப்பு பள்ளியாகவே வச்சு நான் வந்து ரெகக்னேஷன் வாங்கி இந்த குழந்தைகள் முதியோர்கள் எல்லாருக்குமே நான் டெய்லி ஒரு 70 to 75 பேர் டெய்லி சாப்பாடு கொடுக்குறேன்.
சரி. ஆ. ஓகே. ஓகே.
இதுக்கு என்னன்னா, இவங்களுக்கு நான் ரிஸ்க் எடுத்தனாலும் நான் வந்து ஒரு பேங்க் ஸ்டாஃப், ரிட்டையர்டு ஸ்டாஃப்.
சரி.
அதனால இவங்களுக்கு எதுனாலும் உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இதை செய்கிறேன். ஆர்வத்தோடு செய்கிறேன், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்கிறேன். பட் இதுக்கு வந்து மற்றவருடைய உதவி இருந்தால் தான் இதை நான் கண்டினியூ பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
ஆனால் உதவிகள் வந்து எனக்கு அரிசி, பலசரக்கு, மற்றபடி அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி அன்றாட கொடுக்கலாம்.
ம். அதாவது அரிசியாகவும் கொடுக்கலாம், பலசரக்காகவும் கொடுக்கலாம், இல்லை நிதி ஆதாரமாகவும் கூட வந்து தாராளமாக தரலாம். நான் வந்து மாதம் ஒரு நாள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிதியை கொடுத்து ஒருவேளை இவர்களோடு உணவு அருந்துவது என்று இந்த வருஷத்துக்கான உறுதிமொழியை நானும் ஏற்றிருக்கிறேன். என்னை பின்தொடரக்கூடிய தம்பிகள் நிறைய எங்களுடைய Paliyal Manthiram சேனலில் பார்க்குறீங்க. என்னை பின்தொடரக்கூடிய தம்பிகள் தயவு செய்து உங்களுக்கான ஏதாவது ஒரு தர்மம் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய டிஎஸ்எம் மன வளர்ச்சி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பள்ளிக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையை ஜிபே பண்ணுங்கள். ஜிபே நம்பர் இதோட நான் சேர்த்து போட்டிருக்கிறேன். ஒரு முறை நாம் வந்து விரிவான ஒரு இன்டர்வியூ வந்து கண்டிப்பாக பண்ண போகிறோம். என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இங்கே நடக்குது, எப்படியெல்லாம் வந்து ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சமூக சிந்தனை சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து எப்படி வந்து இயலாதவர்களுக்கு வந்து ஐயா மாரியப்பன் ஐயா கொடுக்குறார்கள் அப்படின்றத வந்து நம்ம ஒரு விரிவான பேட்டியாக ஒரு முறை பார்க்கலாம். பட் இது ஒரு சிறிய அறிமுகம். உங்களால் முடிந்த நிதி உதவியை 2024 முதல் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். நன்றி.
ஒரு பிசியோதெரபிஸ்ட், 3 பேரை வச்சு முறையானபடி படிப்பு விஷயம் எல்லாமே அதை பண்ணுறேன். ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா, முதி பார்வை கொஞ்சம் கிடையாது, பார்வையே கிடையாது.
31. எங்கள் ஊரில் ரெண்டு அந்த மாதிரி இருக்கு. ஓகே.
உனக்கு அதே ஏஜ் தான், பார்வை அதே தான். ரைட், நீங்கள் இல்லை, நீங்கள் தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்டார்டிங் மட்டும் ஒன்று முன்ன வச்சுருங்க. Right, okay. அடுத்த கூட்டு கொண்டா மகேஸ்வரி. சார், நீங்கள் ரொம்ப ஓவர் ஷேம் பண்ணிட வேண்டாம் பாவம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ரைட்டு, ஓகே.
இந்த வேலையை நம்ம பார்க்குறது தானே.
சரி,
கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. சரி.
கொண்டு நீ இப்போ நீ டீச்சருக்கு ஹெல்ப் பண்ண போ. சாதம் கொண்டா, சாதம் கொண்டா மகேஸ்வரி. சாம்பார் விடுங்க. கொண்டா மணி, ஃபோன் நீங்கள் அட்டன் பண்ணு. சரி, அவருக்கு 2 பேர். ரைட். சரி சார்.
சாம்பார் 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 வேணுமா?
அதுக்கு வருது.